அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். தேர்தல் வந்தாவே எல்லா மக்களுக்கும் பல விதமான யோசனை இருக்கும். அதுல ஒரு முக்கியமான யோசனை தான், தேர்தல் வந்தாவே பணம் நிறைய செலவு பண்ணுவாங்க, அப்போ எந்தெந்த கட்சி எவ்வளோ செலவு பண்ணுவாங்க, கோடிக்கணக்கில் செலவு பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு எண்ணம் எல்லாருக்குமே தோணும். அப்படி இருக்கையில இந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு வேட்பாளர் எவ்வளவு தேர்தல் செலவுகளை பண்ணணும் அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே அந்த பக்கத்துல இருக்க பெல் பட்டனை அழுத்திடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போடலாம். ஒரு நாடாளுமன்ற தேர்தல் வேட்பாளர் என்கிட்ட கோடிக்கணக்கில் பணம் இருக்குப்பா, நான் கோடிக்கணக்கில் இந்த தேர்தல் செலவு பண்ணலாம்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சாருன்னா அது நடக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா ஒரு வேட்பாளர் அவருக்கு நினைச்ச மாதிரியான பணத்தை செலவு செய்ய முடியாது, அதுக்கு சட்டத்திலேயும் அனுமதி இல்லை. அப்போ ஒரு வேட்பாளர் எவ்வளவு செலவு செய்ய வேணும் அப்படின்னு ஒன்று இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்னின் விதி தொண்ணூறின் கீழ் ஒரு வேட்பாளர் அவருக்கு வரையறுக்கப்பட்ட அந்த தொகையில மட்டும் தான் அவர் செலவு செய்யணும். ஆர்பி சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னு பிரிவு நூத்தி இருபத்தி மூணு ஆறின் கீழ் அதிக அளவு பணம் செலவு செய்தால் அது வந்து ஒரு ஊழலா வந்து கருதப்படும். அப்படி இருக்கல ஒரு வேட்பாளர் எவ்வளவுதான் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் செலவு பண்ணலாம் அப்படின்ற ஒரு கேள்வி வந்துட்டு இருக்கு இல்லையா? இந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு வேட்பாளர் எவ்வளவு செலவு பணம் செலவு பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இந்த சட்டத்துல இடம் இருக்குன்னா, ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு முன்னாடி எழுபது லட்சம்ன்றது ஒரு வேட்பாளர் வந்து அவர் இந்த தேர்தலுக்காக செலவு செய்யலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிறகு அந்த எழுபது லட்சம்ன்றது தொண்ணூத்தஞ்சு லட்சமா அதிகரிச்சிருக்காங்க. ஒரு நாடாளுமன்ற வேட்பாளர் அவருடைய தொகுதிக்கு இந்த தேர்தல் பிரச்சாரத்தில் பயன்படுத்த அதிக அதிகப்படியான செலவு செய்ய வேண்டிய பணம் பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தஞ்சு லட்சம் தான். தொண்ணூத்தஞ்சு லட்சம் வரைக்கும் தான் அவர் வந்து செலவு செய்யணும். அதற்கு மேல செலவு செய்தா அவர் செய்தது ஒரு ஊழல் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேல வழக்கே தொடரலாம். அந்த அளவுக்கு சட்டத்துல இடம் இருக்கு. அதன் பிறகு தேர்தல் முடிஞ்சு முப்பது நாளுக்குள்ள ஒவ்வொரு வேட்பாளருமே அவங்களுடைய வரவு செலவு கணக்குகளை தேர்தல் ஆணையத்துக்கு ஒப்படைக்கணும். இந்த தேர்தல் வேட்புமனு தாக்குதல் இருந்து கடைசியா முடிச்ச பிரச்சாரம் வரைக்கும் நான் எவ்வளவு செலவு செய்தேன் அப்படின்ற மொத்த கணக்குமே இந்த தேர்தல் ஆணையத்துக்கு அனுப்பிடணும். அந்த தேர்தல் ஆணையத்துல ஒழுங்கு நடவடிக்கை மூலமா அதை சரியா கவனிக்கப்படும். ஒருவேளை அந்த முப்பது நாளுக்குள்ள தேர்தலுடைய செலவுகளை காமிக்கலன்னா அவங்க மேல நடவடிக்கை எடுக்க தேர்தல் ஆணையத்துக்கு உரிமை இருக்கு. ஒருவேளை அந்த வேட்பாளர் அந்த தேர்தல் ஆணையத்துக்கு கொடுக்கப்பட்ட அந்த வரவு செலவு கணக்கு என்று பொய் நிரூபிக்கப்பட்டாலோ அவர் அதிக வரம்புக்கு மீறி அதிகமா செலவு செய்ததுன்னு தெரிஞ்சிருந்தா அந்த வேட்பாளர் வந்து தண்டிக்கப்படுவார். ஒருவேளை ஒரு வேட்பாளர் தொண்ணூத்தி அஞ்சு லட்சத்துக்கு மேல செலவு செய்து அவர் வெற்றி பெற்றார், வெற்றி பெற்று நாடாளுமன்றத்துல அவர் பதவி ஏற்கார் அப்படின்னு சொல்லி இருந்தா இந்த தேர்தல் ஆணையத்துக்கு கொடுத்த அந்த வரவு செலவு கணக்குன்றது முழு திருப்தி அளிக்கல. அதுபோல் ஒரு வேட்பாளர் வரம்புக்கு மீறி அதிகமாக செலவு செய்து விட்டார் என்பது நிரூபணமானால் தேர்தல் ஆணையம் அவர் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆனாலும் சரி, நாடாளுமன்றத்துக்கு வெற்றி பெற்று தகுதி பெற்று போனாலும் சரி, அந்த நாடாளுமன்ற உறுப்பினரை மூன்று வருடங்கள் இருந்து பதவி தடை நீக்கம் செய்யறதுக்கான முழு அதிகாரமும் இந்த தேர்தல் ஆணையத்துக்கு இருக்கு. இவ்வளவு அதிகாரங்கள் தேர்தல் ஆணையத்துக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. நல்லா கவனிச்சிங்களா? சட்டத்துல எப்போதுமே ஒரு வேட்பாளர்ன்றது தொண்ணூத்தஞ்சு லட்சம் தான் செலவு பண்றதுக்கான உரிமை இருக்கு. ஆனா நீங்க எந்த தொகுதியாலும் சரி, அந்த தொகுதியில நீங்களே நினைச்சு பாருங்க, ஒரு வேட்பாளர்ன்றது எவ்வளவு செலவு செய்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கே நல்லா தெரிய வரும். நீங்களே யோசிச்சு பாருங்க, இந்த தேர்தலில் கோடி கணக்குல எல்லா தொகுதியிலுமே பணம்ன்றது புழங்கும் போது அது நம்ம எல்லாருமே தெரியும். அப்படி இருந்தும் இவ்வளவு சட்ட அதிகாரங்களை கையில் வைத்துக் கொண்டு இந்த தேர்தல் ஆணையம் இதெல்லாம் என்ன செய்ய போகுது அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னாடி பார்த்தோம். ஒவ்வொரு தொகுதியிலுமே கோடிக்கணக்கில் பணங்கள் போறதுக்கான வாய்ப்பு அதிகமாக தான் இருக்கு. அதே போன்றதான் நடக்கும். ஆனா இவ்வளவு அதிகாரம் வச்சு இருந்தோம் இந்த தேர்தல் ஆணையம் இதெல்லாம் வேடிக்கை பார்க்கறது என்ன சொல்றதுன்னு தெரியல. ஒரு வேட்பாளர் தொண்ணூத்தஞ்சு லட்சம் தான் செலவு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சட்டத்தில் இடம் இருக்கு. இதை பத்தின உங்களுக்கு கருத்து என்ன? இவ்வளவு அதிகாரம் இருந்தும் இந்த தேர்தல் ஆணையம் இது போன்ற நடவடிக்கைகள் ஏதாவது எடுத்திருக்கான்னு கேட்டீங்கன்னா எதுவுமே இல்லை. அப்படி இந்த தேர்தல் ஆணையத்தை பத்தின உங்களுடைய கருத்து என்ன, அதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் நீங்க நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கலாம். நன்றி.